திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவி தோல் நோய் காரணமாக ஆதார் அட்டை பெற இயலாமல் தவித்து வருகிறார். திருமணித்தாங்கலைச் சேர்ந்த பரசுராமன் என்பவரின் மகள் திவ்யா மழையூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். அண்மையில் அறிவியல் சிந்தனையை ஊக்குவிக்கும் மத்திய அரசின் INSPIRE MANAK போட்டியில் பங்கேற்று பத்தாயிரம் ரூபாய் பரிசும் பெற்றுள்ளார். ஆனால் இவருக்கு ஏற்பட்டுள்ள தோல் நோய் காரணமாக AADHAR CARD பெற முடியாமல் அதனால் பரிசு தொகையை பெற வங்கிக் கணக்கு தொடங்க முடியாமல் தவித்து வருகிறார். இதுபோல் பல்வேறு சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருப்பதாக அவரது பெற்றோர் வேதனை தெரிவிக்கின்றனர். தங்கள் மகளுக்கு அரசு மருத்துவ உதவி வழங்க வேண்டும் எனவும் கோரியுள்ளனர்.
நானும் ஒரு மூணு வயசுலேருந்தே என் பாப்பாவுக்கு ஆதார் கார்டு பிடிக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆதார் கார்டே கிடைக்கல. நானும் போகாத இடம் இல்லை. யார் எங்கெங்க சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு பார்த்தேன். அவர் ஆதார் கார்டு கை ரேகை படிக்கல அவளுக்கு. அதனால் ஆதார் கார்டு பிடிக்க முடியாதுன்றாங்க. எந்த ஒரு உதவி கேட்க போனாலும் ஆதார் கார்டு வேணும், ஆதார் கார்டு வேணும்னு தான் சொல்கிறாங்க. ஒரு புக்கு கூட என் பொண்ணால் ஓப்பன் பண்ண முடியல, அதுக்கும் ஆதார் கார்டு வேணுன்றாங்க. அதுக்கப்புறம் மருத்துவ உதவி கொஞ்சம் வேணும். என் பொண்ணு இப்படி இருக்கா, அவளுக்கு காலில் எந்த நேரமும் எரிச்சலாக இருக்குது, உடம்புலாம் எரிச்சலாக இருக்குன்றா, நைட்டில் தூங்க மாட்டேன்றா, ரொம்ப எரிச்சலாக இருக்குன்றா.
திவ்யாவின் நிலை குறித்து வந்தவாசி வட்டாட்சியர் பொன்னுசாமியிடம் கேட்டபோது அவருக்கு ஆதார் அட்டை வழங்குவதற்கான மாற்று வழிகள் குறித்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே தோல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ள சிறுமி ஆதார் அட்டை பெற முடியாமல் தவித்து வருவதாக அவருடைய தாய் வேதனை தெரிவித்துள்ளார். மழையூரைச் சேர்ந்த ஆறாம் வகுப்பு மாணவியான திவ்யா சிறு வயதிலிருந்தே தோல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவரது கைரேகை கருவழியை பதிவு செய்து ஆதார் கார்டு எடுக்க முடியாமல் இருந்துள்ளது. இதனால் பரிசு தொகையை கூட வங்கிக் கணக்கில் செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.